அனைவருக்கும் வணக்கம். எனக்கு திரைப்பட பாடல்கள் பாட மிகவும் பிடிக்கும். அதில் இந்த தெய்வ வாக்கு படத்தில் இது இந்த பாட்டு ரொம்ப இசையமைப்பு, அதே போல் அந்த கார்த்திக் ரேவதி, இயற்கை சூழல் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த பாடல் உங்களுக்காக. வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான், புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலந்தான். சொல்லித்தர சொல்லி கேட்டு தினமும் சொல்லித்தந்த சிந்து பாடினான். வள்ளி இன்ப வள்ளி என்று தினமும் முல்லைச்சரம் கொண்டு சூடினான். வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான். ஓ புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலந்தான். சொல்லால் சொல்லாதது காதல் சுகம் சொல்லில் நில்லாதது, கண்ணால் உண்டானது கைகள் தொட இந்நாள் ஒன்றானது. வண்ணப்பூ வஞ்சிப்பூ வாய் வெடித்த வாசப்பூ அன்புத்தேன் இன்பத்தேன் கொட்டுமா. இந்த பூ சின்ன பூ கன்னிப்பூவும் கன்னிப்பூ வண்டுதான் வந்துதான் தட்டுமா. என்னை மீண்டும் கொஞ்சம் தூண்டும் நாணல் போல தேகம் தன்னில் நாணம் என்னம்மா. வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான், புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலந்தான். சொல்லித்தர சொல்லி கேட்டு தினமும் சொல்லி தந்த சிந்து பாடினான். வள்ளி இன்ப வள்ளி என்று தினமும் முல்லைச்சரம் கொண்டு சூடினான். வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான், புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலந்தான். வந்தாள் புல்லாங்குழல் வாங்கியதை எந்தும் மன்னன் விரல், மன்னன் சொல்லும் கவி மங்கைக்கது காதல் நீலாம்பரி. அம்மம்மா அப்பப்பா இன்பந்தருமானங்கள் இன்றைக்கும் என்றைக்கும் தித்திக்கும். மங்கை நீ கங்கை நீ வெண்ணிலவின் தங்கை நீ, உன்னைதான் என் கண்கள் சந்திக்கும். எந்தன் ஜீவன் கொஞ்சம் தேவன் உன்னை அன்றி வேறு இங்கு யாரும் இல்லையே. வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான், புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலந்தான். சொல்லித்தர சொல்லி கேட்டு தினமும் சொல்லி தந்த சிந்து பாடினாம். வள்ளி இன்ப வள்ளி என்று தினமும் முல்லைச்சரம் கொண்டு சூடினான். வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேலந்தான், ஓ, புள்ளி வைத்து புள்ளி போட்டான் புது கோலந்தான். சொல்லித்தர சொல்லி கேட்டு தினமும் சொல்லி தந்த சிந்து பாடினான். வள்ளி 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 இன்ப வள்ளி என்று தினமும் முல்லைச்சரம் கொண்டு சூடினான். வள்ளி வள்ளி என வந்தான் வடி வேலந்தான். நன்றி.